இங்கே காவேரி கிட்ட நிவின் எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட காவேரி பயங்கர அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் உடனே நிவினை பார்த்து சொல்கிறாங்க, என்னையை தவிர என்னுடைய வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு விஜய்க்கு மட்டும் இல்லை, அது உனக்குமே உரிமை இல்லாதப்போ எனக்காக காத்திருக்கன்னு நீ எந்த அர்த்தத்தில் யமுனா கிட்ட நீ இதை பற்றி பேசியிருக்கலாம்? யமுனா இப்போ என்னைய தப்பாக நினச்சிட்டு இருக்கா, என்னோட கேரக்டர் அவ தப்பாக நினைக்க மாட்டாளா? கூட பிறந்த தங்கச்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி எந்த அக்கா பண்ணாலும் கோவத்தானே வரும், அந்த மாதிரியான ஒரு எண்ணம் தானே அவளுடைய மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானேன்னு சொல்ல. இதை கேட்ட நிவின் அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாரு நிவின், உன்னை மறந்தது மறந்தது தான், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன்னை முழுசாக வெறுத்ததுக்கு பிறகு தான் நான் எனக்கான கல்யாணத்தை நானே பண்ணிக்கிட்டேன், தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டேன், கான்ட்ராக்ட் கல்யாணம்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேனே தவிர திரும்ப உன்னோட வந்து சேருவன்ற ஒரு நம்பிக்கையில் அந்த கல்யாணத்தை நான் பண்ணலை. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. விஜய் என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், ஆனால் அவர் சொன்னதுக்கு நான் எந்த வகையிலையும் பொறுப்பேற்றுக்க முடியாது. என்னையை கேட்டு அவர் இந்த பதிலை உங்ககிட்ட சொல்லலையே, இப்போவாது என்கிட்ட வந்து சொன்னியே, இனிமேலாவது புரிஞ்சுக்கோ. இனிமேன்னு இல்லை, இப்போன்னு இல்லை, எப்பொழுதுமே நான் உனக்கு கிடைக்க போகிறதில்ல. நான் திரும்பி வந்து உன் கூட சேர்ந்து வாழ்வன்ற ஒரு நம்பிக்கையில் தயவு செஞ்சு இருந்துடாத, தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணிடாத. அப்படி தொந்தரவு பண்ணின அப்படின்னா கண்டிப்பாக நான் இங்கே இருக்க மாட்டேன், யார் கண்ணுக்கும் பண்ணாமல் எங்கேயாவது போய் தொலைஞ்சிருவேன், செய்யவா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதனால இங்கே நிவின் வந்துட்டு, கோவப்படாத காவேரி, நீ உன் மனசு இப்போ ரொம்ப கோவமாக இருக்க, நீ கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பாருன்னு சொல்ல. பொறுமையாக யோசிக்கிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை, நான் தான் சொல்லிட்டேன்ல, இதுக்கப்புறம் இதை பற்றி என்கிட்ட எப்போதுமே வந்து நிற்காத, என் முன்னாடி வந்து நிற்காத, என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி கத்தி அங்கிருந்து ரொம்பவே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நிவினை பயங்கரமாக திட்டி அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே காவேரியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர காவேரி வந்து ரொம்ப சுகமாக இருக்கிறத பார்த்ததுமே தாத்தா என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை தாத்தா, கொஞ்சம் தலைவலி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ஆஃபீஸ் போயிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு, ஆமாம் விஜய் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியல தாத்தா அப்படின்னு சொல்ல, என்னம்மா தெரியலன்னு சொல்கிறேன்னு கேட்குறேன். அதுக்கு இல்லை தாத்தா அவர் ஆஃபீஸில் தான் இருக்கார், நான் ஆஃபீஸ்லேருந்து தான் வரேன், எனக்கு தலைவலி, அவர்கிட்ட சொல்லக்கூட இல்லை, கிளம்பி வந்துட்டேன்னு சொல்ல. தாத்தாவுக்கே ஏதோ மனசுக்கு சங்கட்டமாக தெரியுது, தப்பாக தெரியுது. இருந்தாலும் விஜய் கூட ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சுப்பா காவேரிக்கு தலைவலின்னு சொல்லி திரும்பி வந்துட்டான்னு சொல்ல, அப்படியா எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா உனக்கு தெரியாதுன்னு தான் சொன்னான், அதனால தான் நானும் உனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலான்னு பண்ணேன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வச்சாராங்க. என்னாச்சு, நல்லா தானே கிளம்பி வந்தா, யாரையோ பார்க்கணுன்னு சொன்னா, பார்த்துட்டு வீடு இங்கே கம்பெனிக்கு வரேன்னு சொன்னவ ஏன் வரல அப்படின்னு இங்கே ரொம்ப பதட்டத்தோடு இருக்காங்க. அதே நேரம் அவரால் அங்கே கொஞ்சம் நேரத்துக்கு மேலே இருக்கவே முடியலை. காவேரியை பார்க்கணும், காவேரிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, திடீர்னு என்னாச்சு, அவளுக்கு தலைவலியாக இருந்தாலுமே ரொம்ப கேஷுவலாக எடுத்துகிட்டு இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருப்பான், அப்போ அந்தளவுக்கு முடியலையா என்ன அப்படின்னு நினச்சி ரொம்ப பதட்டப்படுறாங்க எங்கள் விஜயும். அதனால நேராக பார்க்கறதுக்காக வீட்டுக்கு ஓடோடி வராங்க. வீட்டுக்கு வர விஜயை பார்த்துட்டு தாத்தாவுக்கே ஆச்சரியமா இருக்கு. என்னாச்சுப்பா விஜய்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா, காவேரிக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல, அதான் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த எங்கள் ராகினிக்கு கொஞ்சம் கூட புரியவும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. என்ன இவர் ரொம்ப தான் வந்துட்டு கேர் பண்ணி எடுத்து பார்த்துக்கிறாரு, இங்கே அஜய் தான் இருக்கானே, அவனெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு இங்கே வந்து செம டென்ஷனில் இருக்காங்க ராகினியும். அவங்க பாட்டுக்கு ரூம்குள்ளே போக இங்கே மேலே போகிற விஜய் காவேரி உள்ள ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கதவை சாத்திட்டு உள்ளே வராங்க. என்னாச்சு, எதுக்காக இப்படி தனியாக உட்காந்துருக்க, ரொம்ப முடியலைன்னா சொல்லு, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல. என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே பகிர்ந்து தூக்கி போடுது இங்கே விஜய்க்கு. இப்போ எதுக்கு கோவப்படுறேன்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம் நான் உங்கள்கிட்ட கோவப்படுறதுக்கு நான் யாருங்க முதல்ல? இன்னும் 7 மாசமோ 5 மாசமோ அதுக்குள்ளே நான் இந்த உங்களை விட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் யாரோ நான் யாரோ. அப்படி இருக்கப்போ நீங்கள் இப்போ என்னை எதுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கணும், இப்போ எதுக்காக இங்கே ஓடி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி இப்படி பேசுகிறதெல்லாம் கேட்ட விஜய்க்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, புதுசாகவும் இருக்குது, ரொம்ப சங்கட்டமாகவும் இருக்குது. இங்கே இதெல்லாம் பார்த்துட்டு நின்றுட்டே இருக்காங்க விஜயும். விஜயை பார்த்து எதுவுமே பேசாமல் உங்களை எனக்கு பார்க்க கூட பிடிக்கல, தயவு செஞ்சு வெளியில் போங்கன்னு சொல்ல, இப்போ என்னதான் ஆச்சு, எதுக்காக இப்படி என்கிட்ட எரிஞ்சு விழற அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, ஆமாம்மா உங்களுக்கு நீங்கள் நடந்துக்கிட்டது உங்களுக்கே தெரியாதப்போ அதை நான் உங்ககிட்ட வேற வந்து சொல்லணுமான்னு கேட்க, இங்கே பாரு காவேரி, தயவு செஞ்சு நீ என்ன பேசுகிற எதை பற்றி பேசுகிறன்றது எதுவுமே புரியலை, நீ என்னன்றதை தெளிவாக சொல்லு அப்படின்னு இங்கே வந்துட்டு விஜய் கேட்குறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் நிவின் கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிவின் கிட்டையா? நிவின் கிட்ட நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்க, நிவின் கிட்ட என்ன சொன்னோன்றதே மறந்துட்டீங்களா, நான் திரும்பவும் அதை ஞாபகப்படுத்தணுமா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா எனக்கு ஞாபகம் இருக்குதான் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயும். ஆமாம், எந்த நம்பிக்கையில் நான் அவன் கூட போய் சேர்ந்து வாழுவேன்னு நீங்கள் அவனுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தீங்க, இதனால இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்டீங்க விஜய் ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. என்னாச்சு என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்ல, அதுக்கு இங்கே காவேரி சொல்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையில் முடிவெடுக்கிறதுக்கு நீங்கள் யாரு, இல்லை அந்த நிவின் தான் யாரு? உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்கப்புறம் நான் என்னவானா உங்களுக்கு என்ன, நான் எங்கேயோ போகிறேன், எப்படியோ வாழ்கிறேன், எப்படியோ இருந்துட்டு போகிறேங்க, ஆனால் அதுக்காக நிவின் கூட சேர்ந்து வாழ்வேன்னு அவனுக்கு நீங்கள் எப்படிங்க எந்த வகையில் நம்பிக்கை கொடுக்கலான்னு சொன்ன உடனே எங்கள் விஜய்க்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் காவேரி கோவப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு காவேரி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. யமுனா வந்து தன்னை தப்பாக நினச்சிட்டு தன்னை வந்து பேசின விஷயத்தையும் யமுனாவுக்கு தான் வாக்கு கொடுத்த விஷயத்தையும் சொல்ல, இதை கேட்ட விஜய்க்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. இப்போ என்ன காவேரி, நான் அதை எப்போவோ யதார்த்தமாக சொன்னது அப்படின்னு சொல்ல, எல்லாம் யதார்த்தமாக தான் சொல்லுவீங்க, என்னைய பற்றி பேசினா எல்லாமே யதார்த்தமாக தானே நடக்கும், இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிருந்தா என்ன ஆகுறது கொஞ்சம் சொல்லுங்க. யமுனா கிட்டேயே இந்த நிவின் எல்லாத்தையும் உளறி கொட்டியிருந்தானா யமுனா இந்நேரம் சும்மா இருந்திருப்பாளா, எல்லாத்தையும் வீட்டில் சொல்லியிருக்க மாட்டா? அது மட்டும் இல்லாமல் என்னைய பற்றி என்ன நினைப்பாங்க எங்கள் வீட்டில் உள்ளவங்களே, இப்போ பணத்துக்காக இவரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இப்போ திரும்பவும் நிவின் கூட சேர்ந்து வாழ போறான்னு நினச்சா என்னைய பற்றி எவ்வளோ கேவலமாக நினைப்பாங்க, இதெல்லாம் தேவையா விஜய்னு சொல்ல, உனக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை தான் நீ எடுத்துக்க போறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் காவேரி பயங்கரமாக கோவப்பட்டு விஜயோட சட்டையை பிடிச்சி, ஆமாம்மா விஜய், நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், நான் சொன்னேன் உங்ககிட்ட எனக்கு எது விருப்பம் எது விருப்பம் இல்லைன்னு, உங்களுக்கு என் மேலே விருப்பம் கொஞ்ச நாள் இருக்கும்னு நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன், ஆனால் இப்போ அது இல்லவே இல்லைன்னு ஆகும்போது என் மனசு சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. இதுக்கப்புறமும் நான் எதுக்கு விஜய் இங்கே இருக்கணும், இப்போவே எல்லாத்தையும் இந்த வீட்டில் இருக்க காரணங்களை எல்லாம் சொல்லிட்டு இப்போவே கிளம்பி போயிடுறேன். உங்களுக்கு என் மேலே விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இங்கே இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. என்னைக்காவது உங்கள் மனசு மாதிரி ஏற்றுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருந்துகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாமே எனக்கு சுக்குநூறாக ஆனதுக்கு பிறகு நான் எதுக்கு விஜய் இங்கே இருக்கணும்னு சொல்லி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க சட்டையை பிடிச்சிட்டு. இதை பார்த்து எங்கள் விஜய்க்கு பொறுக்க முடியல. உடனே வந்துட்டு பெட்டில் படுக்க போட்டுட்டு அங்கே இருக்க தண்ணி எடுத்து காவேரியோட முகத்தில் தெளிக்கிறாங்க. தெளிச்சதுக்கு பிறகு எங்கள் மயக்கம் தெரிஞ்சு கிளம்புறாங்க.
அப்போதான் விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, இது உன் வாயிலேருந்தே வரும்பொழுது எனக்கு கேட்க சந்தோஷமாக தான் இருக்குது. கண்டிப்பாக உன்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் என்னால் முழுசாக வெண்ணிலாவே மறக்க முடியலை. அதே நேரம் உன்னை முழுசாக என்னால் ஏற்றுக்கவும் முடியலை. இப்போ என்ன பண்ண சொல்கிற? என்னை விட்டு நீ போகணும்னு சொல்லும் பொழுது என்னால் உன்னை விடவும் முடியலை. அதே நேரம் என்னால் உன்னை ஏற்றுக்கவும் முடியலை காவேரின்னு எங்கள் கண்கலங்க. எங்கள் அதே நேரம் காவேரியும் அழுதுட்ருக்காங்க. நீங்கள் என்னை ஏற்றுக்கணும்லாம் நானும் ஆசைப்பட்டதெல்லாம் உண்மைதான். ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை நிவின் கிட்ட சொன்னதுக்கு பிறகு இதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றுக்க போகிறது இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் அதை பற்றி பேசணுன்ற அவசியம் இல்லை. வேணா, தாத்தாவுக்காக பாட்டிக்காக நான் கான்ட்ராக்டை முடிக்க வேண்டியதை முடிச்சுட்டு கிளம்புற விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் விஜயால் தாங்கிக்க முடியலை. தன்னை அறியாமல் கண்கலங்கி விஜய் காவேரி அணைச்சிட்டு அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் காவேரி சொல்கிறாங்க, என்ன விஜய் அப்படின்னு கேட்க அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, இல்லை காவேரி, என்னால் உன்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க முடியாது. அன்னைக்கு ஏதோ நான் இருந்த அவசரத்தில் நான் ஏதோ தடுமாறி அந்த வார்த்தையை நான் நிவின் கிட்ட சொல்லிட்டேன். இப்போ நான் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னை விட்டு போயிடாத காவேரி, என் கூட நீ எப்போதுமே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். என் வாழ்க்கையில் வெண்ணிலாவை மறக்கிறது கஷ்டம்தான். ஆனால் மறந்துட்டு கண்டிப்பாக என்னால் வாழ முடியும், என்னால் உன்னை ஏற்றுக்க முடியும். நீ இல்லாத வாழ்க்கையினால் நினச்சி கூட பார்க்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த ஏமாற்றத்தை எனக்கு கொடுத்துட்டு போயிடாத. என் வாழ்க்கையில் வெண்ணிலான்னு ஒருத்தி வந்தால் அவளோட ஏமாற்றத்தை என்னால் தாங்கிக்க முடியலை. திரும்பவும் உன்னால் வர ஏமாற்றத்தை என்னால் தாங்கவும் முடியாது. அதை ஏற்றுட்டு என்னால் வாழவும் முடியாது. நான் வாழணுமா வேண்டாமான்றதை நீ தான் முடிவு பண்ணணும்னு சொல்ல. இதை கேட்ட காவேரியை கலங்கி போய் இங்கே வந்து விஜயை கட்டி அணைக்கிறாங்க. இப்போது ரெண்டு பேருமே ஓரளவு சமாதானம் ஆகி தான் கீழே வராங்க. அப்போ தாத்தா பார்த்துட்டு என்னாச்சு, என்ன முறை மேலே சத்தமாக இருந்தது, எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு எங்கள் காவேரி சிரிச்சுட்டே சொல்ல, என்னாச்சுப்பா விஜய்னு சொல்கிறாங்க. எங்கள் காவேரி விஜய் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துட்டே இருக்க என்னமோ ரொமான்டிக் நடந்திருக்கும் போலேன்னு எங்கள் தாத்தாவும் பார்க்குறாங்க. அங்கே நிற்கிற அங்கே ராகினியும் பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தான்னு சிரிச்சுட்டே போக இங்கே விஜய் வந்துட்டு, சரி தாத்தா நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகலை, நான் லீவ் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு நேராக மேலே மாடி கூடிடுறாங்க. இங்கே கிச்சனுக்குள்ளே போகிற காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா தாத்தாவுக்கும் பயங்கர ஹாப்பி ஆகிடுது. உண்மையிலேயே இவங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை நடந்தது, சமாதானம் ஆயிருப்பாங்க போல். அதான் எந்த சந்தோஷம் நல்ல வெளிப்பாடாக தான் இருக்குது. இது தொடர்ந்து இவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்ததுன்னா நானும் சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சி தாத்தா உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எங்கள் இந்த காவேரி டீ போட்டு எடுத்துக்கிட்டு நேராக மாடிக்கு மேலே போகிறாங்க. அதுக்கு பிறகு இங்கே கீழே நிற்கிற ராகினியால் தாங்கிக்கவே முடியலை. இவங்க இப்படி அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா எங்கள் ராகினியால் அதை ஏற்றுக்கவும் முடியலை. மேலே போகிற காவேரி சமாதானம் ஆயிட்டா, ஒரு வழியாக எப்படியாவது சமாதானப்படுத்தியாச்சுன்னு விஜய் ஒரு பெருமூச்சு விட்டாலும் இன்னொரு பக்கம் வெண்ணிலாவை எப்படியாவது மறக்கணும், முழுசாக மறந்துட்டு காவேரியை ஏற்றுக்கிட்டு அவ கூட சந்தோஷமாக வாழணும், அது மட்டும்தான் இனிமேல் என் வாழ்க்கையில் நான் எடுக்க போகிற மிகப்பெரிய முடிவுன்னு நினச்சி அந்த ஒரு ஹாப்பினஸில் அவங்களே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே போகிற காவேரியையும் விஜய் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. காவேரிக்கு ரொம்ப சந்தோஷம். விஜயோட மனசில் தான் ஏதோ ஒரு வகையில் இடம் பிடிச்சிட்டோம், இன்னுமே வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கிறதும் இருக்காமல் இல்லாமல் போகிறதும் அது விஜயோட கையில் தான் இருக்குது, விஜய் எடுக்கிற முடிவில் தான் இருக்குன்னு எங்கள் காவேரி முழு நம்பிக்கையோட விஜய்க்காக வெயிட் பண்ணிட்டும் இருக்காங்க.